Poongaatru நேயர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்கள். உண்மையை உணர்வதே மகிழ்ச்சியான வாழ்க்கையின் நோக்கமாகும். உண்மை என்பது சாதாரணமாக ட்ரூத் என்று டிக்ஷனரியில் தேடுவதல்ல. உண்மை என்பது மகத்தானது, மாபெரும் சக்தி படைத்தது, வாழ்க்கையின் நோக்கத்தையே கொடுக்கும் சக்தி படைத்தது. நம் வாழ்க்கை நிலை எப்படி இருக்கிறது என்றால், நமக்கு தெரிந்ததெல்லாம் படிப்பு, வேலை, பணம், பெயர், புகழ், மகிழ்ச்சி, என்டர்டெயின்மெண்ட், இன்னும் இப்படி எத்தனையோ. ஆனால் உண்மை என்னவென்றால், இவை அனைத்துமே எதற்காக? அன்பான மரியாதையுடன் கூடிய, பாசத்துடன் கூடிய, பற்றுதலுடன் கூடிய ஆனந்த வாழ்க்கைக்கு தான் நாம் இத்தனையும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் வளர வளர மாயையின் காரணத்தாலோ என்னவோ தெரியவில்லை, நாம் இதன் முக்கியத்தை மறந்து, அதாவது உண்மையை மறந்து, ப்ளஷரபுள், ப்ளஷர் என்றால் வேறு, பிளிஸ் என்றால் வேறு, ஆனால் ரெண்டுமே மகிழ்ச்சி என்று வரும். அதுபோல வாழ்க்கை மாறிவிடுகிறது. அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கும் நட்பு, அரவணைப்பு, அந்த பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள நட்பு, அரவணைப்பு, அவைதான் உண்மையான வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். நான் சொன்னது போல் பேர் புகழ் அனைத்தும் கிடைத்த ஒருவருக்கு கிடைக்க முடியாமல் போவது என்னவென்றால், நட்பு, அன்பு, உண்மையான மரியாதை அவர்கள் ஸ்பௌஸ், அது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், குழந்தைகளிடமிருந்து கிடைக்கவே போவதில்லை. இன்னும் சொல்ல போனால், இப்படி பெயர் புகழ் வாழ்ந்தவர்கள் பற்றி பேசக்கூடியவர்கள் உலகம் முழுவதும் இருப்பார்கள். அவருக்கு ஃபேனாக இருப்பார்கள், அவர் ஹீரோவாக எடுத்துக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அவருக்கு உண்மையாக யார் ஹீரோவாக பார்க்க வேண்டும் என்று தெரியாமல் போய்விட்டால் இந்த உலகம் புகழ்ந்து என்ன பயன்? அதனால் உண்மையை கண்டுபிடித்து கற்றுக்கொள்வதே இந்த வாழ்க்கையின் நோக்கமாக நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் ஒரு உதாரணத்தோடு பார்ப்போம். ஒரு பெரிய பிலாந்தரபிஸ்ட், அதாவது கொடைவள்ளல், அவரை பற்றி புகழ்ந்து டிவி பேப்பரில் எல்லாம் வருகிறது. அவர் அதில் சிறந்தவர், இதில் சிறந்தவர், யாருக்கும் நன்மை செய்வதே அவர் தொழிலாக வைத்திருக்கிறார், எந்த குடும்பத்தையும் ஒன்றாக்கவும் சக்தி படைத்தவராக இருக்கிறார், அப்படிப்பட்டவர் அந்த ஊருக்கு வரப்போகிறார் என்று எல்லா பேப்பரிலும் டிவியிலும் வருகிறது. எனவே மக்களெல்லாம், அதாவது இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை தேடுபவர்கள் எல்லாம் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாய உலகத்திலே யாரை பற்றி அதிகமாக பேசப்படுகிறதோ அவரை நாம் உயர்வாக நினைக்கிறோம். இருந்தாலும் இவர் எல்லாவற்றிலும் சிறந்தவர் தான். ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு பெண் தன் கல்லூரியில் ஒரு பையனை காதலிக்கிறாள். Because அந்த பையன் நல்ல பழக்க வழக்கங்களுடன் இருக்கிறான். இப்படி இருக்கும் நிலையில் ஒரு நாள் கல்லூரி முடிந்த பின் அவள் தன் ஊரிலே வேலையில் சேர்ந்து விடுகிறாள். அந்த பையன் வேறு ஊருக்கு சென்று வேலையில் சென்று விடுகிறான். ஒரு இரண்டு வருடங்களுக்கு பின் இருவரும் ஓரளவுக்கு வேலையில் நன்றாக இருக்கிறார்கள் என்ற நிலைமையில் திருமணமும் செய்ய முடிவு செய்கிறார்கள். ஆனால் அந்த பெண்ணின் பெற்றோர்கள் பல காரணங்களுக்காக வேண்டாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அந்த பெண் நினைக்கிறாள், இந்த பையன் நான் இல்லாவிட்டால் யாரையும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்கிறான். பல நாட்களாக அவனுடன் நட்புடன் இருந்தேன். அதன் காரணத்துக்காக என்னதான் அவர்கள் அந்த பெண்ணுக்கு தாய் தந்தையை மிகவும் பிடித்தாலும் இந்த பையனுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றம் கொடுக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக அவனுடன் வேறு ஊருக்கு சென்று திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்து சென்று விடுகிறார். ஒரு ஒன்றரை வருடம் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காரணங்கள், வாழ்க்கை என்பது ஒரு பெரிய புதிர். அவனுக்கு என்ன தோன்றியது என்று தெரியவில்லை, என்ன காரணம் என்பது நமக்கு புரியவில்லை. ஆனால் தினமும் அந்த ம அந்த பெண்ணோடு, அதாவது மனைவியோடு சண்டை போட்டு கொண்டே இருக்கிறான். மிகவும் மோசமான நிலை. ஒரு நாள் அவள் கர்ப்பமாக இருக்கும்போது, நாலு மாத கர்ப்பமாக இருக்கும்போது விட்டு சென்று விடுகிறான். இவள் பெற்றோர்களோ இந்த பக்கமே வரக்கூடாது என்று விட்டார்கள். வேறு ஊர், வெகு தூரத்தில் இருக்கும் ஒரு ஊரில் இருப்பதால் அவள் முடிவு செய்தால் தன் குழந்தையை எப்படியாவது காப்பாற்றி அவனுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறாள். குழந்தை பிறக்கிறது. அப்படி பிறந்த குழந்தையுடன் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அப்போது டாக்டர் சொல்கிறார்கள், இவனுக்கு ஏதோ கிட்னியில் ப்ராப்ளம் இருக்கிறது என்று. ஒரு நான்கு ஐந்து வருடம் ஆகும்போது சொல்லிவிட்டார்கள், இப்படி இந்த குழந்தைக்கு கிட்னி கொடுக்கவில்லை என்றால் இறந்து விடுவான். உடனே டாக்டரிடம் தனது கிட்னியை செக் செய்ய சொல்கிறாள். செக் செய்கிறார்கள். சரி என்று பொருத்தம் பார்த்த பின் மாற்றவும் ஒப்புக்கொள்கிறாள். மாற்றவும் மாற்றி விடுகிறார்கள். இப்போது தாயும் குழந்தையும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இப்பேற்பட்ட சூழ்நிலையில், அதாவது அவள் ஒரு ஸ்கூலில் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். அந்த ஸ்கூலின் ஸ்தாபகர் மாற்றுத்திறனாளி, நல்லவர், இந்த பெண்ணின் கதையை முழுவதும் உணர்ந்தவர். அதனால் அந்த பெண்ணிற்காக முழுவதும் சப்போர்ட் செய்கிறார். அந்த குழந்தையை வளர்க்க உதவுகிறார். அந்த பள்ளியிலேயே ஃப்ரீயாக சேரவும் கொடுக்கிறார். இவள் வேலை செய்யும் இடத்தில் இவள் ஒன்றும் பெரிய போஸ்டில் இருந்து பணம் சம்பாதிக்கவில்லை, ஓரளவுக்கு அந்த குழந்தையை பார்த்து கொள்ளும் அளவுக்கு அவளுக்கு சம்பளம். ஆனால் வளர வளர அந்த பையனுக்கு மற்ற அம்மாக்களை, பணக்கார அம்மாக்களை காரணம் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்துக்காக அம்மா மேல் வெறுப்பு வர தொடங்கிவிட்டது. இருந்தாலும் அந்த தாய் குழந்தை மேல் கோபமே படக்கூடாது, அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது என்று சத்தியம் செய்து கொண்டு வளர்க்கிறார். பணக்காரர்களே தங்கள் குழந்தைகளை ஒன்று இரண்டு மூன்று எக்ஸ்ட்ரா கரிக்குலரில் சேர்க்கும்போது தன் குழந்தைக்கு அந்த ஸ்தாபகருடன் பேசி, என் குழந்தை சிறந்து வர வேண்டும், நான் என் குழந்தையை நன்றாக வளர்த்தேன், ஏனென்றால் என் என் தாய் தந்தைக்கு நான் பாவம் செய்து விட்டேன், எனது கணவன் எனக்கு துரோகம் செய்து விட்டான், இவைகளெல்லாம் இந்த குழந்தையின் ஃபியூச்சரை ஒன்றுமே செய்யக்கூடாது. அவனை டான்ஸு, பாட்டு, ஸ்லோகம் கிளாஸு, ஸ்போர்ட்ஸ் எதையெல்லாம் சேர்க்க முடியுமோ அத்தனையும் சேர்த்து அவனை ஒரு சிறந்தவனாக வளர்த்து கொண்டிருக்கிறாள். ஆனால் அந்த குழந்தைக்கு தாயை பிடிக்கவே பிடிக்காது. இப்படியே போகிறது. காலேஜை முடித்து விட்டான். அவனுக்கு ஒரு நல்ல வேலை, ஏனென்றால் அவன் எதிலுமே எல்லாவற்றிலும் சிறந்தவனாக இருப்பதால் அவனுக்கு நல்ல வேலை கிடைக்கிறது. அம்மாவை பிடிக்காத காரணத்தால் அந்த ஊரை விட்டு வெகு தொலைவில், இன்னும் வெகு தொலைவில் சென்று இன்னும் ஒரு ஊரில் ஒரு நல்ல வேலையில் சேர்ந்து விட்டான். முடிவு செய்து விட்டான், இனி அம்மாவை பார்க்கவே கூடாது என்று. அதனால் போவதற்கு முன்னால் அந்த வீட்டிலே இரண்டு மூன்று இடத்திலே ஒரு லெட்டரில் எழுதி வைத்து சென்று விட்டான். என்னை தேடாதே, என்னை உன்னை பிடிக்கவில்லை, இதோடு முடித்துக்கொள் என்று எழுதி வைத்து விட்டான். ரெண்டு மூணு இடத்துல லெட்டரில் எழுதி சைன் பண்ணி வைத்து விட்டு போய்விட்டான். தாயோ ஒரு வாரம் பின்பும் பையன் ஃபோன் செய்யவில்லையே என்று பல நாட்கள் ஃபோன் செய்தும் எடுக்காததனால் போலீஸில் புகார் செய்கிறாள். போலீஸ் வருகிறது, வீட்டை தேடுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் சொல்லுகிறார்கள், இந்த தாயை போல ஒரு சிறந்த தாயை பார்க்க முடியாது என்று. ஸோ தாய் மேல் அவளுக்கு சந்தேகம் வரவில்லை. வீட்டை சுற்றி பார்க்கும்பொழுது பல இடத்தில் மூன்று நான்கு லெட்டரில் அவன் எழுதியது தெரிகிறது. அவள் மனம் கொந்தளிக்கிறது. ஆனால் போலீஸ் சொல்லிவிட்டான், நான் உங்கள் பிள்ளையை தேட முடியாது, ஏனென்றால் அவன் பிடிக்கவில்லை என்று சென்று விட்டான். நீங்கள் வேறு ஏதாவது ட்ரஸ்ட் அல்லது சமூக சேவக சேவை அமைப்புகள் மூலமானால் ஏதாவது செய்யுங்கள் என்று சொல்லி சென்று விட்டார்கள். இதை கேட்ட அந்த ஸ்கூலின் ஸ்தாபகர், மாற்றுத்திறனாளி என்று சொன்னேனே, உதவி நான் என்று அவர் ஓடி வருகிறார். போலீஸிடம் கேட்கிறார், இவன் எங்கே வேலை செய்கிறான், அந்த ஊரையாவது நீங்கள் கண்டுபிடித்து கொடுங்கள் என்று. அதனால் அவன் நண்பர்கள் எல்லாம் கேட்டு அந்த விஷயத்தை அவனிடம் மட்டும் கொடுத்து விட்டார். அடுத்த நாள் அவனுக்கு ஃபோன் செய்து, இப்படி செய்து விட்டாயே, உன் தாய் யார் தெரியுமா, என் தாயை மட்டும் பற்றி பேசாதீர்கள், அவளை கண்டாலே எனக்கு பிடிக்காது என்று கூறிவிட்டு, நான் உங்களை மட்டும் மதிக்கிறேன், ஏனென்றால் நீங்கள் உதவி இருக்கிறீர்கள், உங்களை மதிக்கிறேன், என் தாயை மட்டும் பற்றி பேசாதீர்கள். ஓகே, அதற்கு மேல் அவருக்கு தெரியும், ஏனென்றால் ஒரு ஸ்கூலை நடத்தும் அவர் நன்றாக புரிந்து ஓகே என்று கூறிவிட்டு முடித்து விட்டார். அந்த தாயிடம் சொல்கிறாள், நான் உனக்கு எத்தனை தடவை சொன்னேன், அந்த குழந்தை செத்து போயிருக்கும், உன் கிட்னியால் தான் வாழ்கிறான் என்று சொல்லு என்று சொன்னேன். ஆனால் நீ என்ன சொன்னாய்? அவனுக்கு மனத்திலே சைக்கலாஜிக்கலா செத்து போன செத்து போகும் நிலையில் இருக்கிறேன் என்று வந்தால் அவன் என்ன நினைப்பானோ, அவனுடைய வாழ்க்கையில் அது ஒரு கஷ்டமான நிலையை கொடுக்குமோ என்று சொல்லாதே சொல்லாதே என்று சொன்னாயே பார் என்று சொல்கிறாள். அப்போது அந்த தாய் சொல்கிறாள், பிளீஸ் என் குழந்தையை மட்டும் திட்டி விடாதீர்கள், சபித்து விடாதீர்கள், அவன் நன்றாகவே இருப்பான் என்று கூறிவிட்டு அவள் தன் வீட்டுக்கு சென்று விட்டாள். இவர் முடிவு செய்கிறார், இப்படிப்பட்ட தெய்வீக தாயை நான் அந்த குழந்தையுடன் சேர்க்காவிட்டால் என் வாழ்க்கையே வேஸ்ட் என்று முடிவு செய்து நைட்டு ஃபுல்லாக யோசிக்கிறார். ஒரு முடிவுக்கு வருகிறார். அவர்களுடைய ஸ்கூலின் ஆனுவல் டே வருகிறது என்று கூறி சிறந்த ஸ்டூடெண்டாக இருக்கும் இவனை மூன்று சிறப்பு பரிசுகள் கொடுப்பதாக சொல்லி பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்று சிறந்தவர்களை எல்லாம் அந்த விஐபியாக ஆக்கி இவனது பெயரையும் அந்த பையனது பெயரையும் இன்விடேஷனில் போட்டு வா என்று கூப்பிடுகிறார். இப்போது வேறு வழி இல்லாமல் வருகிறான். சொல்கிறான், என் தாயிடம் மட்டும் சொல்லிவிடாதே என்று. சரி என்று கூறிவிட்டார். அந்த நிகழ்ச்சியிலே அனைவரும் அவன் அந்த பையனின் சிறப்பை பற்றி சொல்லும்பொழுது கை தட்டுகிறார்கள். அவன் பரிசை வாங்கும் பொழுது அவர் சொல்கிறார், அந்த பையனின் பெயரை சொல்லி சொல்கிறார், நான் உனக்கு இந்த பிரபஞ்சத்திலேயே நீ பார்க்க வேண்டும் என்று நினைக்கும் ஒரு தெய்வத்தை காட்டப் போகிறேன் என்கிறார். காட்டுங்களேன் என்கிறான். அவள் கதையை சொல்கிறேன் என்று ஆரம்பிக்கிறார். யார் தெரியுமா அவள்? அந்த தாய் தன் உயிர் என்று நினைத்த அப்பாவை, உண்மை என்று நினைத்த அம்மாவை, அவள் நினைத்த அந்த பையனின் மேல் இருக்கும் காதலுக்காக விட்டுவிட்டு அவனை நம்பி வருகிறாள். அவனால் துரோகத்துக்கு உள்ளாக்கப்பட்டாள். ஆனால் தன் குழந்தை அந்த கஷ்டங்களை படக்கூடாது என்று இறந்து போக கூடும் என்று நிலையிலிருந்த தனது குழந்தை, ஐந்து வயதிலே இருக்கும் அந்த குழந்தைக்கு தனது கிட்னி, ரெண்டு கிட்னியில் ஒரு கிட்னி அந்த குழந்தைக்காக என் உயிரை வேணாலும் கொடுக்கிறேன், ஆனால் காப்பாற்றி விடுங்கள் டாக்டர் என்கிறாள். அந்த குழந்தை காப்பாற்றப்படுகிறது. அந்த தாயின் காரணமாக, அதாவது இத்தனை கஷ்டப்பட்ட அந்த தாய் அந்த குழந்தையை திட்டவில்லை, அடிக்கவில்லை. அந்த குழந்தைக்கு சக்தியாகவே வாழ்கிறாள்.
அந்த குழந்தை அந்த தாயை அவமானப்படுத்துகிறது, அழ வைக்கிறது, குத்துகிறது, குதறுகிறது, மற்றவருடன் கம்பேர் செய்கிறது. ஆனாலும் அவள் விடாமல் அந்த குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறாள். அப்படிப்பட்ட தாயை நீ பார்க்க வேண்டுமா என்று சொல்லும் பொழுது அவனுக்கு புரிந்து விடுகிறது, அது வேறு யாரும் இல்லை தன் தாய் என்று. உடனே கையில் வாழ்ந்து இருந்த பரிசுகளை விட்டுவிட்டு தாயே என்று ஓட ஆரம்பிக்கிறான். இவன் ஓடுவதை பேசுவதை கேட்ட தாய் தன்னை பார்த்தால் அவனுக்கு வெளி வந்துவிடப் போகிறது என்று மறந்து கொள்கிறாள். எப்படியோ தாயை பார்த்து காலில் விழுந்து கட்டிக்கொண்டு அழுகிறான். சொல்கிறான், தாயே, இத்தனை அறிவு இருந்த எனக்கு வாழ்க்கையின் உண்மையை, எது நல்லது எது கெட்டது, எது உண்மை எது பொய், எது அன்பு எது துரோகம், எது நியாயம் என்று ஒன்றுமே தெரியாமல் அனைத்தும் தெரிந்திருந்தேனே, இன்று அல்லவா என் வாழ்க்கையில் உயர்ந்த நாள் என்று தூக்கி கொண்டு கொஞ்சுகிறான். சத்தியம் செய்கிறான், அம்மா இனி நான் உனக்கு என்றுமே மகிழ்ச்சியை கொடுப்பேன் என்று. இப்படி சில நாட்கள் சில சில மாதங்கள் மகிழ்ச்சியாக செல்கிறது. ஒரு நாள் தாய் இறந்து விட்டாள். அப்போது அந்த தாயின் ஆத்மத்தோடு பேசுகிறான். முன்னால் இவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் திருமணம் செய்து கொள்ளவில்லை. இப்போது அவன் முடிவு செய்கிறான், வாழ்க்கையில் நான் திருமணமே செய்து கொள்ளப் போவதில்லை, ஆனால் அனைத்து குடும்பத்தில் இருப்பவர்களையும் ஒருவருக்கு ஒருவர் புரிய வைத்து மகிழ்ச்சியாக வாழ வைக்க வேண்டிய அனைத்தையும் செய்து கொண்டே இருப்பேன். இதுதான் நான் உனக்கு செய்யும் மாபெரும் தவம், மாபெரும் புண்ணியம், மாபெரும் தர்மம் என்று கூறிக்கொண்டு இன்று வரை அவன் செய்து கொண்டிருக்கிறான். அப்பேற்பட்ட அவன் கண்டுபிடித்த ஞானம் அதிரகசிய பிராண வித்யா. அப்பேற்பட்ட அறிவு பூங்காற்று நேயர்கள் அனைவருக்கும் கிடைத்து அனைவர் குடும்பமும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.